Welcome to guys, நான் தான் உங்கள் அசர் பேசுகிறேன். இன்றைக்கி ஆன்லைன் lottery தான் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பெட்டிங் lottery மாதிரி தான். நம்ம ஈஸி பண்ணிக்கணும். ஈஸி பண்ணிவிட்டு 5 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 100 ரூபா வரையும் டிக்கெட் இருக்குது. சூப்பராக இன்கம் இருக்குது. எல்லா ஊர் லாட்ரியுமே இருக்குது. எனக்கு சில லாட்ரி எந்த ஊர் லாட்ரின்னு தெரியல. சில ஊர் லாட்ரி இந்த பியர்லாம் வந்து துபாய் லாட்ரி, அந்த மாதிரி லாட்ரி, ஒவ்வொரு lottery Dubai lottery, Karnataka lottery தனித்தனியாக இருக்குது. நம்ம கேரளா லாட்ரி கூட இருக்குது பாருங்கள். கேரளா லாட்ரி இது ஒரு சின்ன சின்ன இன்கம் எடுக்கலாம். நான் எடுத்திருக்கேன் சின்ன சின்ன இன்கம், ஒரு 1000 ரூபா 2000 ரூபா பக்கம் இது இன்கம் எடுத்திருக்கேன். இது இன்ஸ்டால் பண்ணுறது ஈஸி தான், அதை பற்றி நான் சொல்லித்தரேன். சரி, இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். கேரளா லாட்ரி டச் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி டச் பண்ணிங்கன்னா இப்படி தான் காட்டும். இங்கே இதில் ஏபிசி தனியாகவும் நீங்கள் கட்டிக்கலாம், இல்லை 3 நம்பர்லேயும் ஒன்றாவும் கட்டிக்கலாம், தனித்தனியாகவும் கட்டிக்கலாம், ஒன்றாவும் கட்டிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இப்போ ஏல தனியாக கட்டிக்கலாம், பியில் தனியாக கட்டிக்கலாம். இப்போ 35 ரூபா கட்டிங்கன்னா ஏபிசி 3 நம்பர், ஏல தனியாக கட்டிங்கன்னா 100 ரூபா, பியில் தனியாக 3 நம்பர் விழுந்துச்சுன்னா 300 ரூபா. அதான் ஏபிசி. சரிங்களா? இப்போ ஒவ்வொரு இதாக பார்க்கலாம். கீழே அப்படி ஸ்வைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 5 ரூபா டிக்கெட் இருக்குது பாருங்கள். 5 ரூபாய்க்கு 5 ரூபா பண்ணிங்கன்னா ஒரு நம்பர் விழுந்துச்சுன்னா 40 ரூபா. அந்த 3 நம்பர் விழுந்துச்சுன்னா 1000 ரூபா. அதே மாதிரி தான் ஒரு நம்பர் வந்தால் 15 ரூபா, 6 ரூபா கட்டி. இங்கே பாருங்க, இது 5 ரூபா டிக்கெட்டு. 5 ரூபா கட்டி இந்த 4 நம்பர் விழுந்துச்சுன்னா 10,000 ரூபா. இது வந்து பெரிய டிக்கெட்டு, 1,00,000 ரூபா டிக்கெட்டு. 20 ரூபா கட்டி அந்த 4 ZABC 3 number விழுந்துச்சுன்னா 1,00,000 ரூபா. அது கொஞ்சம் கரெக்டாக கணிக்கணும் சூப்பராக. சரி, இப்போ உங்களுக்கு பைனோ கொடுத்துருங்க. சும்மா ஒரு எக்ஸாம்பிள் பைனோ கொடுத்துட்டு இதை பாருங்கள், ஏபிசி சி இருக்குது. அதே மாதிரி ஏபிசி சி 2 நம்பர் இருக்குது, 2 நம்பருக்கு. கீழே ஸ்வைப் பண்ணி ஒரு நம்பர் இருக்குது. சும்மா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி காட்டுறேன். என்ன பண்ணலாம்? சரி, ஓகே, பியில் கொடுக்கலாம். பியில் வந்து ஒரு 2 கொடுக்குறேன். 2 கொடுத்து 1 குவான்டிட்டி கொடுத்து ஆடு கொடுத்துட்றேன். ஆடு கொடுத்து இந்த பாருங்க பைனோன்னு இருக்குங்களா, இந்த மாதிரி நம்ம டிக்கெட் கீழே ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு பாருங்கள். 2 B 5 ரூபா டிக்கெட் ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு. அந்த பைனோவை கொடுத்தீங்கன்னா உள்ளே நம்ம ஈஸி பண்ணியிருக்கோம். நான் ஈஸி பண்ணலை, எனக்கு 4 ரூபா 96 பைசா தான் இருக்குது. அதெல்லாம் ஆகாது. அந்த 4 ரூபா 96 அதை அந்த ரவுண்டை டிக் பண்ணி ப்ளே கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போயிடும். அந்த டிக்கெட்டு நம்ம பை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இது சிம்பிள் தான். நம்ம ஈஸி பண்ணிக்கணும். அது ஈஸி பண்ணுறதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ கொடுத்துட்டு போனீங்கன்னா உள்ளே போயிடும். இது ரொம்ப சிம்பிள் தான். இது ஈஸி பண்ணுறது ரொம்ப தான். மேலே ஆட் ஃபண்டுன்னு இருக்குல்ல, அதில் போய் தான் நம்ம ஈஸி பண்ணணும். அது ஈஸி பண்ணுறதை பற்றி ஒரு நிமிஷம் சொல்கிறேன். இது வந்து எல்லா ஊர் லாட்ரியுமே இருக்குது. சூப்பராக இது பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ நம்ம ஈஸி பண்ணுறது எப்படி பண்ணலாம்? அந்த ஆட் ஃபண்ட் இருக்குல்ல, அதை தொட்டுருங்க. தொட்டுட்டு உள்ளே போயிட்டிங்களா, 500 500லாம் வேணாம், ஒரு மினிமம் 300 கொடுக்கலாம் சொல்லிட்டு போட்டுருக்கதில்ல. 300 ஈஸி பண்ணுறீங்க. 300 ஈஸி பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அதில் காட்டுது பாருங்கள், கூகுள் பே, பேடிஎம் எல்லாமே காட்டும். எல்லாமே காட்டிட்டு நான் ஏற்கனவே ஈஸி பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்க, அதுதான் காட்டுது. அந்த க்ரீன் கலரில், இந்த க்ரீன் கலரில் ஈஸி ஆனது, ரெட் கலர் இருக்கிறதெல்லாம் ஃபெயில்டு ஆனது. இந்தாங்க, நான் ஏற்கனவே மூணு டைம் ஈஸி பண்ணியிருக்கேன். 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா அந்த இதாக டைமோட காட்டுது. 300 ரூபா, 300 ரூபா டைமோட காட்டுது. இது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். 5 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி கட்டுற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேரளாவோட லாட்ரி உங்களுக்கு லிங்க் வேணும்னா நான் இந்த கீழே கமெண்ட் பாக்ஸ்லேயும் என்னோட கீழே ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன். நீங்கள் உள்ளே போய் இது பண்ணிக்கோங்க. இந்த லிங்கை தொட்டிங்கன்னா ஈஸி தான் ரெஜிஸ்டர் பண்ணுறது. உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்து ஓடிபி கொடுத்தீங்கன்னா ரெஜிஸ்டர் ஆயிரும். இந்த ஒன்றாவது இதுக்கு முன்னாடி ஒன்றரை வீடியோ போட்டிருக்கேன், அந்த ஒரு வீடியோ லிங்க்கையும் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Asar 90 kids சேனலில் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye.